Hi guys, last time நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நம்ம பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டெம்பரேச்சர் இஷ்யூ ஆகி இங்கி கேப் மஷ்ரூமெல்லாம் வந்துருச்சு. ஸோ அந்த பேக்ஸ் தான் இதெல்லாம். இதை எடுத்து நான் தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருந்தேன், என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேக்கில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் ஈல்டு பறிச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் இப்போ தான் வந்துட்டுருக்கு. இங்கே இந்த பேக் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா என்னமோ அந்த ஆரஞ்சு கலரு இந்த மாதிரி இருக்குங்களா. ஸோ அதனால் உங்களுக்கு orange colour issue, temperature issue வந்துச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி அந்த பேக்கை வெளியே தூக்கி போட வேண்டாம், வச்சிருங்க. ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூ பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த டெம்பரேச்சர்னால் வர இஷ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டு பேக் ஸ்ப்ரெட் ஆகவே ஆகாது. இந்த பேக்கில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த பேக்கெல்லாம் இங்கி கேப் மஷ்ரூமே வந்துருச்சு. இருந்தாலும் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு வச்சுருந்தேன். இப்போது இதுலையெல்லாம் பாருங்கள் காளான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூ வந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃபார்ம்லேயே வச்சு பாருங்கள், கண்டிப்பாக மஷ்ரூம் வரும். வராத பட்சத்துக்கு நீங்கள் தூக்கி வெளியே போட்டுடலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இந்த இஷ்யூ டெம்பரேச்சர் இஷ்யூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கி கேப் மஷ்ரூம் வருது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டு பேக் ஸ்ப்ரெட் ஆகவே ஆகாது. ஸோ இது நம்மளோட ரூட்டிங் ஏரியா, இங்கேயே நான் வச்சுருந்தேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, எல்லா பேக்லேயுமே ஈல்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபார்ம் வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட மஷ்ரூம் ட்ரைனிங்கும் ஃபார்ம் ட்ரைனிங்கும் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சீடும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சீடு தேவைப்படுறீங்க, உங்கள் மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டட் ஏதாவது இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.